முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுக அம்மானி எம்பிக்கள் இன்று ஆலோசனை நடத்தினர். இதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அதிமுக எம்பி நவநீத கிருஷ்ணன், குடியரசுத் தலைவர் தேர்தலை மட்டும் கருத்தில் கொண்டு மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியாது என்றும் தமிழக நலனில் மத்திய அரசு ஓரளவு அக்கறை உடனே செயல்படுவதாகவும் கூறியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் குதுப்தீன் நடத்திய கலந்துரையாடலை இப்பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் முதலமைச்சர் தலைமையில் நடந்திருக்கு. முதலமைச்சர் உங்களுக்கெல்லாம் வலியுறுத்திருக்கிறார். நீட் தொடர்பாக எதிர்க்கட்சிகளுடைய தமிழகத்தில் குற்றச்சாட்டு என்னன்னா, மாநிலத்தினுடைய சுய ஆட்சிங்கிறது வந்து பறிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலை பயன்படுத்தி மத்திய அரசுக்கு நீங்க அழுத்தம் கொடுப்பீங்களா? நீட் தேர்வு
சார், நீங்கள் நல்ல கேள்வி அது சார். நாங்கள் தொடர்ந்து கொடுக்குறோம் சார். தொடர்ந்து தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடிதங்கள் மூலமாகவும் தனி சட்டம் இயற்றியும் நீட் தமிழ்நாடு மாணவர்களுக்கு தேவையில்லை, கொண்டு வரக்கூடாது, தமிழ் மக்களுக்கு தமிழ் மாணவர்களுக்கு விரோதமானது என்பதனை வலியுறுத்தி வருகிறார்கள். அதே சமயத்தில் 85 விழுக்காடு தமிழக அரசினுடைய பாடத்திட்டத்தில் படித்த மாணவர்களுக்கு இந்த MBBS இடங்கள் ஒதுக்கீடு செய்வதற்கும் அரசாணை பிறப்பித்து தமிழ் மாணவர்களின் நலனை பாதுகாத்துள்ளார்கள். எனவே நாம் அஞ்ச தேவையில்லை என்பது என்னுடைய கருத்தாகும்.
ஒரு தற்காலிக தீர்வு மத்திய அரசுக்கு இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலை பயன்படுத்தி
இது ஒன்றும் நீங்கள் இல்லை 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 தற்காலிக தீர்வு அல்ல. நீங்கள் குடியரசு தலைவர் தேர்தலை வைத்து எல்லா வகையிலையும் நம்ம அப்படி பண்ணுறது அது ஆரோக்கியமானதாக இருக்காது.
இன்றைய கூட்டத்தில் வந்து முதலமைச்சர் வந்து உங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கா சொல்லுவீங்க. பொதுவாக மத்திய அரசு பார்த்தீங்கன்னா கதிராமங்கலம் ONGC பிரச்சனையாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், இலங்கை கடல் எல்லையில் தமிழக மீனவர்கள் துன்பப்படுறதா இருக்கட்டும், எல்லாமே தமிழகத்துக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு தமிழக மக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் இருக்குது.
இல்லை இல்லை அப்படி சொல்லக்கூடாது சார்.
இதை நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவீங்களா?
இல்லை சார், இப்போ தூக்கு தண்டனைக்கு போட போனாங்க தமிழ் மீனவர்களை, மத்திய அரசு தலையிட்டு தான் அதை அவங்களையெல்லாம் விடுவிச்சாங்க. நம்ம வந்து எல்லாத்துக்குமே எதிர்த்து பேசுறதுல அர்த்தம் இல்லை. மத்திய அரசுங்கிறது நம்மளுடைய ஆளுமை சக்தி அதிகம் வாய்ந்த ஒரு நடுவண் அரசு. அதற்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது. நம்மளுக்குள்ள அதிகாரங்களை விட அவங்களுக்கு அதிகம் இருக்குது. அதான் நடைமுறையை நம்ம உணரணும். எனவே நம்ம அவங்க ஒன்றும் இப்போ 3 பேர் தூக்கு தண்டனை போடுறோன்னாங்க, உடனே மத்திய அரசு தலையிட்டு அதை நிறுத்திட்டாங்க. அது போன்று அவங்களும் மத்திய அரசும் நமக்கு தமிழக மக்களுக்கு உதவி புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம நினைக்கிற அளவுக்கு புதிய உதவி புரியலைங்கிறது வேணால் நீங்கள் சொல்கிறதா இருக்கலாம்.